ஒரு குட்டிக்கு வந்து எழுநூறு டூ ஆயிரம் ரூபா வரலும் தாராளமா இருக்குண்ணா.
எண்ணூறுரூவா. குட்டி வாங்கி கொடுக்கச்சுல நல்லா அழகா பேசி வாங்கி கொடுத்துட்றாங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
ரெண்டாவது மூணு மாசமோ நாலு மாசமோ நம்ம வளர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு விலை சரியில்லை, இன்னைக்கு குட்டி போகாது.
ம். ம். அ ஒரு குட்டிக்கு மூணாயிரம் ரூபா சம்பாரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
எதுவுமே சம்பாரிக்காத நல்ல கவனிப்பு இல்லாத விடுறவங்களும் நெறைய இருக்கு.
இது நூத்துக்கு நூறு பொய். இந்த இது வந்து வியூஸுக்காக சொல்றாங்க.
<laughs> அ, அ.
இதை பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடுமையான லாஸ் காத்திருக்கு அப்படி.
ம். நல்லா கரெக்ட்டான முறையில பராமரிப்பு பண்ணுனா, கரெக்ட்டான ஒரு அமௌண்ட்ட வந்து பார்க்கலாம். ம்.
உண்மையிலேயே இந்த வீடியோக்கு பேசுறவங்க எல்லாருமே உண்மைதான் பேசுறாங்களா இல்ல வீடியோக்காக பேசுறாங்களா?
ம், ம்.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நண்பரை சந்திக்க வந்திருக்கோம். அண்ணன் வந்து ஆடுகளுக்கான பரன் போட்டு கொடுக்குறாங்க, ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறாங்க, ஆடுகள் வாங்கி சப்ளை பண்றாங்க. சேலத்துல முக்காவாசி பகுதிகளுக்கு இந்த வளர்ப்பு குட்டிகள் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள தான் சந்திக்க வந்திருக்கோம். இப்போ அவங்க என்ன முறையில ஆடுகளை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க, இல்லை அவங்க எப்படி வளர்க்கணும், எப்படி வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும், அந்த குட்டிகளை எப்படி விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற சின்ன சின்ன டெக்னிக்கை சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு நிறைய விமர்சனம் பண்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க களத்துல இறங்குறதும் கிடையாது, களத்துல இறங்கி ஜெயிக்கிறத நம்புறதும் கிடையாது, அவங்க விமர்சனம் பண்றது மட்டும்தான் இருக்காங்க. வெற்றி வந்து அவ்வளவு எளிதல்ல, அதே மாதிரி யாரும் எட்ட முடியாததும் அல்ல, தோல்வி வந்து யாருக்கும் நிரந்தரமானதும் அல்ல. அதனால விடாமுயற்சி, விட்டு விடாத முயற்சி, தன்னம்பிக்கை, தன் மீதான நம்பிக்கை, இதையெல்லாம் இருந்தா எந்த தொழிலையும் சாதிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சாதனை படைச்ச ஒரு அண்ணனை தான் சந்திக்க வந்திருக்கேன். அவங்கள சந்திச்சது எனக்கும் மகிழ்ச்சி. நானும் நிறைய விஷயங்களை இந்த பண்ணை தொழிலில் கற்றுக்கிட்டேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். சேலம், சேலத்தை சுற்றி இருக்கிற நண்பர்கள் இந்த மாதிரி குட்டிகள் தேவைன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க அண்ணனை சந்திக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
ஆனா சேலம் மாவட்டம், மேச்சேரி பக்கத்துல சந்திரமாகடங்கிற இடத்துல தான் நம்ம செட் இருக்கு.
சரிண்ணே. நம்ம பண்ணையில் பார்த்தேன், இப்போ ஒரே செம்மறி குட்டிகளாக நிறைய கிடக்கு, அது வேற வேற ப்ரீடில் கிடக்கு.
ம்.
இப்போ எவ்வளோ குட்டிகள் கிடக்கு, என்ன விதமான குட்டிகள் கிடக்குண்ணே?
ம். ஆனா இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நூறு குட்டி இருக்கும்.
ம்
இப்ப இந்த இந்த குட்டி பார்த்தீங்கன்னா, நெல்லூர் ஜுடிப்பிங்க இது.
சரி.
ஆந்திரா குட்டிங்க.
இந்த சைடு கிடக்கிறது
இது வந்து நம்ம மேச்சேரி செம்பிளிங்க.
ஆ, ஏன் ரெண்டு விதமான குட்டிகளை வாங்கி போட்டிருக்கீங்க?
ம். ஆனா எது எது எப்பப்ப கிடைக்குதோ அத அத அப்பப்ப வாங்கிக்கிறோம்.
ம்
சீசனுக்கு எது கொஞ்சம் நமக்கு அதிகமா கிடைக்குமோ, ஏன்னா இப்ப நம்ம நெறைய பண்ணைகளுக்கு குட்டி குடுக்கறதுனால நமக்கு அதிகமா தேவைப்படுது.
ம் ம் இங்கே லோக்கல் பூரா குட்டி கொடுக்குறீங்க என்ன?
ஆ எல்லாமே லோக்கல் ஃபுல்லா குடுத்துட்டு இருக்கிறனால நம்ம தேவைகள் அதிகமா இருக்கிறதுனால கிடைக்கிறத இப்ப நம்ம வாங்கிடுறோம்.
சரி.
ரெ ரெண்டாவது ரெண்டுமே நல்லா வரும்.
இப்போ இது ஒரே தரமாக இருக்குது.
ஆ.
இதெல்லாம் எத்தனை மாத குட்டிகள்?
ஆனா இந்த குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு, மூன்று மாசத்து குட்டி தான்.
அவ்வளோதானே? இப்போ புதுசாக ஒரு பண்ணக்காரங்க இந்த மாதிரி செம்மறி குட்டிகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா எத்தனை மாத குட்டிகளை தேர்ந்தெடுக்கலாம்?
ம்.
இல்லைன்னா நீங்கள் எத்தனை மாத குட்டிகளை ரெஃபர் பண்ணுவீங்க?
ஆனா இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா, பண்ணைங்களுக்கு உடுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு, மூன்றரை மாசத்து குட்டி தான் உடணும்.
ம்
ஏன்னா அப்பதான் அந்த கெட்டி தீவனம் வந்து அடர் தீவனம் சாப்பிடுறது கரெக்ட்டா ஜீரணம் ஆகி குட்டி வந்து எந்திரிச்சு நல்லா வரும்.
ம் ம் ம்.
ரொம்ப பொடியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டரை மாதத்து குட்டியெல்லாம் இருந்ததுன்னா அந்த அளவு அது வராது.
இப்போ இந்த குட்டிகளை வந்து என்ன விலைக்குன்னு கொடுக்குறீங்க?
ஆனால் நம்ம வந்து இப்போ ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ரூபா, பதிமூணு, பதிமூன்றரை, பன்னெண்டரை குட்டியை பொறுத்தாப்புல நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம். ம். அது எப்படி இட மதிப்பு கணக்கு பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை வளர்ப்பு குட்டிகள் ம குட்டிகளை பார்த்து கொடுக்குறீங்களா?
ஆனால் இப்போ நாம் வந்து மேச்சேரி குட்டியாக இருந்தாலும் சரி, நெல்லூர் ஜுடுப்பியாக இருந்தாலும் சரிண்ணா, பீஸ் கணக்காக தான் நம்ம எடுக்கிறதும் அது மாதிரி தான், கொடுக்குறதும் அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம்.
ம். ம். ஜோடி கணக்கு பண்ணி தான் கொடுக்குறீங்க.
ஆமாம். இப்போ நம்மக்கிட்ட நூறு குட்டி இருக்குன்னா ஒருத்தர் வந்து நூறு குட்டி எடுத்துக்கிறா அப்படின்னா ஒரு நூறு இரநூறு வந்து நம்ம அனுசரித்து தான் கொடுக்கணும்.
ம்.
அப்படி தான் கொடுக்குறோம். அதில் வந்து பொறுக்கி எடுக்கிறனாங்களா கொஞ்சம் ரேட்டு கூட தான் வரும்.
ம்.
ம்
இப்போ இந்த மாதிரி புதுசாக பண்ணையாளர்கள், அதாவது ஏற்கனவே வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தீவனம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
இந்த தீவனம் வந்து என்ன தீவனம் கொடுத்தா நல்லது? அதாவது வெயிட் கெயினும் ஆகணும், செலவும் குறையணும்.
ம்
அப்போ தான் குட்டிகளை கொஞ்சம் லாபமாக பார்க்க முடியும். அந்த மாதிரி என்ன இதை ரெஃபர் பண்ணுவீங்க நீங்கள்?
ஆனால் இப்போ ஒரு புதுசாக குட்டி வாங்கி விட்றாங்கன்னு வச்சுக்காங்கன்னா, இப்போ வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு குட்டி இரநூறு இரநூறு கிராம் தான் கொடுக்கணும்.
ம். ஒரு வேளைக்கா?
ஒரு வா ஒன்று காலையில் இரநூறு, சாயங்காலம் இரநூறு கொடுக்கலாம்.
இப்போ இந்த சைஸ் குட்டிகளுக்கு இரநூறு தான் கொடுக்கணுமா?
இரநூறு கொடுக்கலாம் தாராளமாக. இரநூறு கிராம் காலையில் ஒரு ஆறு டு ஏழு மணிக்கு இரநூறு கிராம், சாயங்காலம் அஞ்சு டு ஆறுக்குள்ளார ஒரு இரநூறு கிராம் கொடுக்கணும்.
என்னது அடர் தீவனம்?
அடர் தீவனம் கொடுத்துடணும்.
ஆ.
அப்புறம் மதிய வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்புல் இருந்தால் கட் பண்ணி போடலாம்.
வைக்கப்புல் கொடுக்கலாமா?
வைக்கப்புல் தாராளமாக கொடுக்கும்.
வைக்கப்புல் கொடுத்தா வெயிட்க்கு வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்களே சிலர்.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க, நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா ஜீரணம் ஆகும்.
ம். நல்லா இருக்குமா? சரி.
குட்டிங்களுக்கு வந்து நல்லா மயிரில் உடஞ்சி வந்து நல்லா குட்டி நெகு நெகுன்னு நல்லா வரும்.
ம் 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 ம்
கடலக்கொடி கொடுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது சைலேஜ் இருக்குது, அதை மாதிரி எதை வேணாலும் போடலாம்.
ம். சரி, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சைலேஜ் சொல்கிறீங்க, கடலைக்கொடி சொல்கிறீங்க, அடர் தீவனம் சொல்கிறீங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் பார்த்தா செலவு அதிகமானது மாதிரி தெரியுதே.
இல்லைண்ணா ஓரளவு செலவு குறைக்கலாம்.
ம் ம்
செலவு அதுக்குன்னு ஒரு குட்டிங்களுக்குன்னு ஒரு லிமிட்டு தானே நம்ம கொடுக்க போகிறோம்.
ம்
இப்போ நம்மளதே நிலம் நெல் நட்டுருந்தாங்களா நிலம் பயிர் நம்மளதே தான் போட போகிறோம்.
ம்
இப்போ நம்ம காட்டில் கடலக்கொடி இருந்துச்சுன்னா அதுதான் போட போகிறோம்.
ம்
எல்லாமே விலைக்கு வாங்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம் ம்.
எல்லாமே எல்லா பொருளும் விலைக்கு வாங்கி ஏதோ கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்.
விலைக்கு வாங்கினா கட்டுப்படி ஆகுதுல்ல, லாபத்தில் குறைச்சி கிடைக்குமா?
லாபத்தில் குறைச்சிக்க வேண்டியது தான், என்ன பண்ணுறதுங்க.
<laughs>
ஒரு சிலர் வந்து இப்போ தோட்டக்காடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மல்பெரி, தீவனத்தட்டு, அகத்தி, வேலி மசாலா இதெல்லாம் போடுறாங்க.
ஆ. ம் ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெயினாக தான் இருக்கும்.
ஏன்னா இருக்கும்.
ம்
இப்போ பெரிய பிரச்சனையே என்னன்னா, எல்லாரும் ஆசைப்பட்டு குட்டி ஐம்பது குட்டி நூறு குட்டி வாங்கிடுறாங்க, வளர்த்துறாங்க, விற்க முடியல அப்படிங்காங்க.
ஆ ஆ
பக்ரீத்துக்கு கணக்கு பண்ணி வளர்த்தா பக்ரீத்துக்கு விலை இல்லைன்றாங்க, தீபாவளிக்கு கணக்கு பண்ணி வளர்த்தா தீபாவளிக்கு விலை இல்லைன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி விற்ப விற்கணும்? எனக்கு ஒரு ஒரு விற்கிறதுக்கு ஒரு ஐடியா படி சொல்லி.
எப்பயுமே வந்து ஒரு பண்டிகையை வந்து நம்ம டார்கெட்டே பண்ணக்கூடாது.
ம்
எந்த பண்டிகையும் வந்து டார்கெட்டே பண்ணவே கூடாது.
ம்
இப்போ நம்ம ஒரு தொண்ணூறு நாள் வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம குட்டி வந்து ஒரு முப்பது கிலோ வந்துருச்சு அப்படிங்கும்போது வாங்கின விலையும் தெரியுது, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோங்கிறது தெரியுது. அன்னைக்கு வந்து பண்டிகையே இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு குட்டிக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா ரெண்டரை அது மாதிரி கிடைக்குதா டக்குன்னு விட்டுறலாம்.
ம் ம்
எல்லா பண்ணக்காரும் வந்து பண்டிகையை தான் டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது மாதிரி வச்சிருக்கக்கூடாது.
ம்.
எப்போ வேணாலும் நமக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்குதா டக்குன்னு விட்டுறலாம்.
எல்லாரும் இந்த நூறு நாள் கணக்கை வளர்த்து சொல்றாங்க. மூணு மாசம் வளர்ப்பேன், அப்புறம் கொடுத்துருவேன், அதுல எனக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆ. ம். ம். ம்.
உண்மையிலேயே இவங்க எல்லாம் சொல்றது எல்லாம் உண்மைதானா?
ம்.
உண்மையிலேயே அதுல லாபங்கள் கிடைக்குதா? எப்படி?
ஆனால் ஒரு குட்டி வந்து ஆறு டு ஆறரை வாங்குற விலை ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரலும் வாங்குறோம்.
சரி,
நீங்கள் தொண்ணூறு நாளைக்கு தீவனம் போட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு டு ரெண்டாயிரத்தி இரநூறு வரலும் தான் சாப்பிடும். அதுக்கு மேலே அது சாப்பிடாது. அவ்வளோதான் செலவு ஆகும்.
ஒரு மாசத்துக்கு எழுநூறுவா.
ஆ, அவ்வளோதான் வருங்க. அப்போ எவ்வளோ வந்துடுதுங்க? எட்டரை வந்துடுதுங்களா? இப்போ ஒரு முப்பது கிலோ குட்டி இன்னைக்கு என்ன ரேட் வந்து போகுதுங்க? முந்நூற்றி தொண்ணூறுரூவா போகுதுங்க.
ம்.
அந்த கணக்கு போட்டு பாருங்க. முப்பது இன்ட்டு வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூறுரூவா போட்டிங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறுரூவா வருது.
சரி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிக்கு வந்து ஒரு ஆறு ஐநூறுரூவா வந்து கழிச்சிருங்க.
சரி.
ஐயாயிரத்தி இரநூறுபா இருக்குது. இன்னும் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா தீவன செலவு வந்து கழிச்சிருங்க.
ஆ
மூணாயிரத்தி இரநூறுவா இருக்குது. அப்புறம் வந்து
சரி. இதுல எனக்கு இழப்பு இருக்கு, மெடிசன் இருக்கு, கரண்ட் பில்லு, கூலி.
ஆனால் எல்லாமே நான் சேர்த்தி தான் சொல்கிறேன். சேர்த்திக்கங்க. மூணு இரநூறு இருக்குங்களா?
ம்.
இன்னும் ஒரு ஏழ்நூறுவாய்க்கு கூட எடுத்து போட்டுக்கங்க. குறைச்சிக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது.
ம்.
தாராளமாக அது கிடைக்கும். ஒரு குட்டிக்கு வந்து ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரலும் தாராளமாக இருக்குண்ணா.
எண்ணூறுரூவா.
இப்போ இதில் வந்து இந்த பண்ணையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்கு மூணாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
எதுவுமே சம்பாதிக்காத நல்ல கவனிப்பு இல்லாத விடுறவங்களும் நிறைய இருக்கு. நல்லா கரெக்டான முறையில் பராமரிப்பு பண்ணனா கரெக்டான ஒரு அமௌண்ட்டை வந்து பார்க்கலாம்.
சரி. ம். சரி, கரெக்டான முறையில பராமரிப்புன்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்கல்ல, அது என்ன கரெக்டான முறையில பராமரிப்பு?
ம். ஆ. எல்லாமே
எல்லாரும் வாங்குறாங்க, எல்லாரும் கரெக்டா தானே வளர்க்குறாங்க. நீங்க என்ன ப-
இல்லைண்ணா அந்த கரெக்ட். ஆனால் நல்ல குட்டியாக முதல்ல தேர்வு பண்ணணும்.
ம்.
ஏன்னா நான் இப்போ குட்டி வாங்க போறேன்னா எனக்கு ஒரு ஐயாயிரத்தில் கிடைக்குமா அஞ்சு ஐநூறுல கிடைக்குமான்னா அது ஒன்றும் வர வளராது வளராது.
ம்.
அது கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் வச்சிருக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதினாலு பாஞ்சு கிலோ உயிரடையில் குட்டி வாங்கணும். ஆறு டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயில் ஒரு குட்டி வாங்கிடணும்.
ஆறு டு ஆறாயிரத்தி ஐநூறு விலையில இருக்கணும், பதினஞ்சு கிலோ எடையில இருக்கணும் மேல.
ம். ஏ பதினாலு டு பாஞ்சு கிலோ இடையில இருக்கும்.
ஓ சரி.
அந்த குட்டி எப்படி வராது போயிரு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் போய் வாங்குறது ஒன்று தண்ணி வச்சு குட்டி வாங்கிறது, இல்லைன்னா ரவுண்டு ஒரு முழம் குட்டி இருக்கும் அதை வாங்கிக்கிறது. அந்த குட்டி பெருசாக ஆகாது.
ம்.
நானும் தான் பண்ண போட்டேன், எனது லாஸ் ஆயிடுச்சுன்னா ஆக தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க.
ஆ, நல்ல தரமான
இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இது நூத்துக்கு நூறு பொய், இந்த இது வந்து வியூஸுக்காக சொல்றாங்க, இதை பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடுமையான லாஸ் காத்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ. <laughs> ஆ, ஆ. ம். ஆ.
அப்போ எனக்கே சந்தேகம் வந்துருது, உண்மையிலேயே இந்த வீடியோக்கு பேசுறவங்க எல்லாருமே உண்மைதான் பேசுறாங்களா இல்ல வீடியோக்காக பேசுறாங்களா?
ஆ. ம், ம்.
<laughs>
ஆனா நல்ல முறையில குட்டியை தேர்வு பண்ணி ஒரு பத்து முந்நூறு எச்சா போனாலும் பரவாயில்லன்னு நல்ல நோவு இல்லாத குட்டியை வாங்கினாங்களா, நல்லா கரெக்டான முறையில பராமரிப்பு பண்ணி வளர்த்தனா கண்டிப்பா அதுக்கு உண்டான லாபம் கிடைக்கும்.
சரி, லாபம் கிடைக்கும் உறுதி சொல்லிட்டீங்க.
கிடைக்காம போ ம்.
நஷ்டம் எந்த வழியில வருது?
ஆனா நஷ்டம் எந்த வகையில வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பனிக்காலம் இருக்குது.
ம்.
கரெக்டான முறையில வந்து எல்லாம் சுத்தி மரப்பு கட்டணும். தேவையில்லாத நோவு டைம்ல போய் நோவுல இருக்கிற குட்டியை வந்து எடுத்து தேர்வு பண்ணி வாங்கக்கூடாது.
ம்.
இப்போ நம்ம எடுக்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டில் தான் எடுக்கிறோம். தெற்க தான் குட்டி எடுக்கிறோம், ஆந்திராவில் குட்டி எடுக்கிறோம். ஆனால் காட்டு லைனில் இருக்கிற குட்டியை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம்.
ம்.
அது குறைஞ்சபட்சம் மூணு நாள் நாலு நாள் நான் இங்கேயே வச்சு சளி டானிக்கா எல்லாமே கொடுத்து தீவனம் சாப்பிட்ற மாதிரி பழக்கி தான் நம்ம வந்து பண்ணைங்களுக்கு குட்டி கொடுக்குறோம்.
இப்போ சேலத்துல பார்த்தீங்கன்னா மேச்சேரி, நெல்லூர், ஜுடுபி, சேலம் கருப்புலாம் இருக்கு.
ம் ம்
இப்போ இதே சேலத்துக்காரங்க என்னன்னா தூத்துக்குடியில போய் எட்டயாபுரம் குட்டியை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
இப்போ குட்டிகள் எந்த குட்டிகளை தேர்வு பண்றது? எட்டயாபுரம் குட்டி தான் நல்லா வளரும், நல்லா மார்க்கெட்டிங் ஆகும் அப்படி இப்படிங்காங்க.
ம்
அப்போ எந்த குட்டிகளை வாங்குறது?
ஆனால் எட்டயபுரம் குட்டி வியாபாரம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்து குட்டி தான் எங்களுக்கு தான் நல்லா வருதும்பாங்க.
ம்.
மேச்சேரி குட்டி வியாபாரம் பண்ணுறவங்களை பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி தான் டாப்பாக இருக்குது, இதுதான் வரும்பாங்க. ஆந்திரா குட்டி வந்து தனிப்பட்ட முறையில் பண்ணுறவங்களை கேட்டிங்கன்னா இதுதான் பெஸ்ட்டாக வருதும்பாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா எல்லா குட்டியுமே நல்லா வரணும். அதிக வெயிட் வர்றது வந்து இந்த தலைச்சேரி, போயரு இதெல்லாம் வந்து அதிகமாக வெயிட்டு கூட வருங்க.
ம். ம்.
ஆனால் கறிக்கடைக்காரர் வந்து அதிகமாக அதை வந்து வாங்க மாட்டாங்க. இப்போ எல்லா ஏரியாவிலையும் அதை வந்து கறிக்கடைக்காரர் வந்து வாங்க போகிறது கிடையாது. நம்ம ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குதுன்னா இப்போ ஒரு அஞ்சு ஆறு டிஸ்ட்ரிக், இந்தாண்ட ஒரு அஞ்சு ஆறு டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த குட்டி வந்து சேல் ஆகுதோ அந்தந்த குட்டியை வந்து வாங்கி வளர்த்தி பண்ணுறது கரெக்டாக இருக்குங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மேச்சேரி சு குட்டி வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த குட்டியை கொண்டுட்டு போய் சந்தையில் விட்டாலும் டக்குன்னு வித்தரலாம், கறிக்கடைக்காரன் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ இதே ராமநாதபுரம் பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடிச்சு டக்குன்னு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நீங்க உங்ககிட்ட வாங்கிட்டு போற நபர்களுக்கு மெடிசன் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்றீங்க?
ஆனால் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு நாள் மூணு நாள் இருந்ததுன்னா சளி டானிக்கு நம்ம வந்து கொடுத்துட்றோம்னா சளி டானிக்கு அந்த புரோட்டானேஷு இதெல்லாம் கொடுத்து தான் தீவனம் ரெடி பண்ணி தான் கொடுக்குறோம்.
ம். ம்.
உடனே வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்குமே சளி டானிக்கு அவங்கள கொடுக்க சொல்லிடுவோம். ஒரு மூணு டைம் என்ட்ரோடாஷன்ட்டு அந்த சளி டானிக்கு வந்து நம்ம கொடுக்க சொல்லிடுறோம்.
ம்.
ஒரு மூணு எம்எல் நாலு எம்எல் கொடுக்க சொல்லிடுறோம். அடுத்தது வந்து ரெகுலராக வந்து தண்ணியில் வந்து லிவர் டானிக்கு வந்து நம்ம கலக்க சொல்லிடுறோம்.
ம்.
முப்பது நாளைக்கு ஒரு முறை வந்து குடல் பூச்சி மருந்து வந்து நம்ம கொடுக்க சொல்லிடுறோம். ம் இதுவே போதும்ண்ணா.
ஆ, இது ப- இது பண்ணாலே போதும் ஓரளவுக்கு.
இப்போ சந்தையில் வாங்குற குட்டிங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிபிஆர் போட்டுருணும்.
இப்போ உங்ககிட்ட குட்டி வாங்கியாச்சு, நான் வளர்த்துட்டேன், நான் யார்கிட்ட கொண்டு சேல் பண்ணேன்?
ம்
நீங்களே எடுத்துக்கிடுவீங்களா நல்ல விலைக்கு?
அன்னைக்கு என்ன மார்க்கெட் நிலவரமோ அதுக்கு அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அன்னைக்கு எப்படி மார்க்கெட் நிலவரம்னா எனக்கு ஏதாட்டும் ஒரு ஷுயர் நீங்க கொடுக்கணும்ல. உங்ககிட்ட வாங்குறதுக்கு நான் கரெக்டா ஒரு விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுறேன்ல.
இப்போ நீங்கள் வந்து குட்டி வாங்குற வரையிலும் இப்போ நீங்கள் இந்த கேள்வி வந்து இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாருமே வந்து கேட்பாங்க.
ஆ. <laughs>
எல்லாருமே கேட்குறாங்க. நான் அந்த கேள்வி வந்து இப்போ நாங்கள் வாங்கிறோம், இது எப்படி மார்க்கெட் பண்ணுறதும்பாங்க.
ஆ. ஆ.
ஆனால் அது அவங்க ஏன்னா புதுசு. ஆனால் அவங்க கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு நூறு குட்டி வாங்குறாங்கன்னா ஆறு ஏழு லட்ச ரூபா ஆயிடுது.
ம்.
அது பெருசாகும் பொழுது பத்து லட்ச ரூபா அதில் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
கம்முன்னுலாம் இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஆயிரம் பண்ணை விசாரிச்சிருவாங்க.
ம்.
நமக்கு முன்னாடி அண்ணா ரகுபதினா இந்த ரேட்டு தான் போகுது, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் முந்நூற்றி எண்பதாம் மணி ஏங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சு கேட்கணும்னு நம்மளை கேட்பேன்.
ம். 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 ம்.
<laughs> எடுத்துடுறோம்ண்ணா, அந்த ரேட்டுக்கு எடுத்துறோம்.
<laughs>
நமக்கே குட்டி பத்துறது இல்லை.
ஆ, ஆ.
ரெண்டு ஒருத்தர் கொஞ்சம் லாங்கில் இருக்கிறவங்க அவங்களும் கொடுத்துட்றாங்க.
ஏன்னா நிறைய பேரு இப்போ நமக்கு தெரிஞ்ச நபர்கள் என்ன செய்றாங்க, குட்டி வாங்கி கொடுக்கச்சுல நல்லா அழகா பேசி வாங்கி கொடுத்துட்றாங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டாவது மூணு மாசமோ நாலு மாசமோ நம்ம வளர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு விலை சரியில்லை, இன்னைக்கு குட்டி போகாது அப்படின்னு சொல்லி நம்மளை குட்டியை குறைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆனால் நான் வாங்கி கொடுக்குற குட்டியை வந்து அன்னைக்கு கரெக்டான மார்க்கெட் நிலவரத்தில் குறையிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட, அண்ணா மார்க்கெட் நிலவரம் குறையுது, இது இப்பயே கொடுத்துடலாம்.
ம். ம் ம்
அண்ணா இது மார்க்கெட் நிலவரம் ஏறுது, இதை நீ யாருக்காவது கேட்டால் கொடுத்துறாத.
ம்
இதை கரெக்டாக நான் பண்ணுவேன். கொடுக்கறனாலும் கரெக்டாக எடுத்துரும். ஆனால் கரெக்டான ரே இப்போ ஒரு பண்ணக்காருக்கு வந்து ஒரே டைமில் குட்டி கொடுக்குறதோடு நிறுத்தினா நமக்கு என்னென்ன இருக்குது?
ம் இல்லை, பொதுவான இது அந்த கருத்து சொல்கிறாங்க.
வருஷம் ஃபுல்லாக நம்ம தான் குட்டி கொடுக்குறோம், நாம தான் எடுக்கிறோம். ஆ.
வாங்கி கொடுத்துட்றாங்க, ரெண்டாவது எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, எடுக்க மாட்டேங்காங்க. அவங்கள நம்பி நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம். ம். இல்லை, நிறைய அது மாரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் அப்படிலாம் கிடையாது.
பண்ணலை.
எல்லா குட்டியுமே நம்ம எடுக்கிறோம். அது நம்ம கொடுத்த குட்டி பத்தாத ஒன்று வெளியிலலாம் நிறைய வாங்குறோம். ம்.
ம் இப்போ எந்தெந்த ஊர்களுக்கு குட்டி கொடுக்குறீங்க? எவ்வளோ குட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ம். ஆனால் இப்போ எப்படி பார்த்தாலும் வாரம் இரநூறு முந்நூறு குட்டி நம்ம கொடுக்குறோம், நம்ம வந்து கொடுக்குறோம்.
அப்போ மாதம் ஆயிரம் ஆயிரமே.
கண்டிப்பாங்க. இப்போ இந்தாண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பாலக்காடு, கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம கொடுக்குறோம்.
ம். ம்.
இந்தாண்டு திருப்பூர் கொடுக்குறோம்.
ம்.
இந்தாண்டு எடுத்தீங்கன்னா சத்தி, கோபி, பெ பெண்ணாகரம், இந்தாண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒசூர், திருப்பத்தூர், ஏலகிரி மலை அடிவாரம் வரலும், திருவண்ணாமலை, திருப்பு திருப்பத்தூர் எல்லாமே கொடுக்குறோம்.
ம். ம்.
இந்தாண்டு பரமக்குடி வரலும் குட்டி கொடுக்குறோம்.
ம் ம்
ஏன் சென்னைக்கே நம்ம குட்டி கொடுத்துட்டு தான் இருக்கோம். காஞ்சிபுரம், சென்னையெல்லாம் குட்டி கொடுக்குறோம்.
குட்டி கொடுக்குறீங்க.
எல்லா டிஸ்ட்ரிக்டும் நம்ம குட்டி கொடுக்குறோம். ம்.
ம் மாதம் ஆயிரம் குட்டிகள் நெருக்கி வந்துடுது நீங்கள் சொல்கிற கணக்கு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்குறோம். ரெண்டாவது அவ்வளோ குட்டியை ஓரளவு நம்ம எடுத்துடுறோம்.
ம் ரெண்டாவது எடுங்கன்னு சொன்னால் எடுத்துக்கிறீங்க.
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட் நம்ம வந்து எடுத்துடுறோம்.
ம்.
இப்போ அதிக லாங்கில் இருக்கிற குட்டிங்களை வந்து நம்ம போய் எடுக்க முடியாத குட்டி அந்த ஏரியாவில் இருக்கிற கசாப்புக்கார நம்ம பண்ணிடுறோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
இப்போ இதுவே கோயம்புத்தூர் பக்கம் நம்ம குட்டி உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, திருப்பூர் பக்கம் குட்டி கொடுத்துருக்குறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தால் டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாகும். இப்போ நம்ம ரெகுலராக வந்து கோயம்புத்தூர்காருக்கு, பாலக்காட்டுக்காருக்கு குட்டி கொடுக்குறோம், கசாப்பு குட்டி கொடுக்குறோம்.
ம் ம்
அவங்க நம்பர் கொடுத்தா அங்கே போய் என்ன ரேட்டோ மார்க்கெட் நிலவரத்துக்கு எடுத்துக்கிறாங்க.
வெள்ளாட்டம் கிடாய் குட்டிகள் எதுவும் எடுத்து கொடுக்குறீங்களா? இல்லை வேற சேலம் பிளாக்கு எதுவும் எடுத்து கொடுக்குறீங்களா?
ஆனால் சேலம் கருப்பு வந்து எடுத்து கொடுக்கலாம், ஆனால் ரொம்ப ரேரு, கிடைக்க மாட்டேங்குது அதிகமாக.
ம் ம்
சேலம் கருப்புங்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. ஏதோ ஒரு அஞ்சு பத்து குட்டின்னா ஏதோ கொஞ்சம் அப்படி அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம்.
ம் கம்மியாக ஆ பல்காக பண்ண முடியாது, குட்டி கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப பண்ணலை. ம் ஓ
அது சேலம் கருப்புங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு தொண்ணூறு நாளையில் பலனுக்கு வந்துடுது.
ம்
அது அப்படி இல்லை, வெள்ளாட்டு குட்டிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதம் ஆகும்.
ம் ம் ம்
ரேட்டு கூடவா இருந்தாலும் நாள் வந்து அதிகமாகிடும். ம்.
ம் பண்ணையில் நடைமுறையில் இருக்கிற தீவனத்தை எனக்கு சொல்லுங்களேன், டைமிங்கோட சொல்லுங்கள்.
ஆனால் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு அடர் தீவனம் போட்டுறோம்.
ம்.
ஆறு டு ஏழு மணிக்கு போட்டுறோம்.
ம்.
மதிய வாக்கில் வந்து
அடர் தீவனம்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் சொன்னீங்க.
ஆ குட்டிக்கு இரநூறு கிராம் அடர் தீவனம் ஆறு டு ஏழு மணிக்குள்ளார கொடுத்துருவோம்.
காலையில் எத்தனை மணிக்கு? சரி. ம் அடர் தீவனம்
தண்ணியில் வந்து டானிக்கை வந்து கலந்துடுறோம்.
டெய்லி.
ஆ டெய்லியும் வந்து லிவர் டானிக் வந்து கலந்துடுறோம்.
ம்.
மதிய வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைக்கப்புல்லு தான் கட் பண்ணி போடுறோம்.
ம்.
ஏன்னா இளங்குட்டி இல்லைங்களா, புதுசு புது குட்டிங்களுக்கு வந்து நிலம்புல்லு தான் போடணும்.
ம். ம்.
கள்ளக்குடி அது இதெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் கழிச்சல் வந்துடும்.
ம் ம்
வைக்கப்புல்லு போடுறது வந்து நல்லது. மாட்டுங்களுக்கே வந்து உடம்பு சரியில்லைன்னா வைக்கப்புல்லு தான் போடுவாங்க.
ம்
இதில் வந்து வைக்கப்புல்லை போட்டு வயிற்றை ரப்பிட்டா குட்டிங்க வந்து நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி.
அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கு இரநூறு கிராம் தீவனம் அடர் தீவனம் போட்டுருவோம்.
ம். ம் இந்த எல்லாரும் இந்த இருநூறு கிராம் ஒரு ஆட்டுக்கு நான் இருநூறு கிராம் கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்க, அது என்ன கணக்கு?
ம்.
நூறு குட்டி இருக்கு, நூறு குட்டி எப்படி இருநூறு கிராம் என்ன அளந்து சாப்பிடுமா?
கரெக்டாக சாப்பிட்ணும். முதல் நாள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தீவனம் சாப்பிட்டு பழகிற வரையிலும் தான் ஒரு குட்டி எச்சா சாப்பிடும், ஒரு நாலு குட்டி ஒதுங்கி நிற்கும்.
ம் ம்.
இப்போ நூறு குட்டிக்கு வந்து நம்ம தீவனம் போடுறோம்னு வச்சுக்கோங்க, இரநூறு கிராம் போடுறோம்.
ம்.
அதுக்கு வந்து அதுக்கு உண்டான ட்ரே வந்து நீளமாக இருக்கணும். அப்போ ரெண்டே ட்ரேவை வச்சுக்கிட்டு விட்டுருவாங்க.
ஓ, எல்லா குட்டியும் சாப்பிட்றாப்புல. ம்.
அடிப்பட்டுக்கிட்டு அதில் ரெண்டு குட்டி கீழே விழுந்து போட்டு மிதிச்சுக்கிட்டு இந்தாண்டு பத்து குட்டி நிற்கும், நெருக்கிவிடும். அதுக்கு உண்டான குண்டா தீ ட்ரே வந்து தனித்தனியாக இருக்கணும். நல்லா நீளத்துக்கு வச்சிடணும்.
நூறு குட்டி நீ ஆ.
நூறு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஐம்பது அடியாவது இருக்கும்.
ம்.
அப்போ தான் ரெண்டு பக்கமும் நின்று சாப்பிடும். எல்லாமே வந்து ஒரு மூணு நாளைக்கு தீவனம் சாப்பிட்டு பழகிற வரையிலும் தானே அந்த பிரச்சனை.
ம். ம்.
மூணு நாள் நாலு நாளைக்கு அப்புறம் எல்லா குட்டியும் ஈக்குவலாக தான் சாப்பிடும். கரெக்டாக என்னென்னா இப்போ நூறு குட்டிக்கு வந்து தீவனம் போடுறோம், இரநூறு கிராம் போடுறோம்னா இருபது கிலோ போடுறோம்.
ம்.
அந்த இருபது கிலோ தீவனமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்ரும்.
ம்.
கரெக்டாக அளந்து வச்ச மாதிரி குட்டிங்க சாப்பிடும்.
ம். அது அந்த அது பண்ணக்காரங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும் எந்த குட்டி சாப்பிடுது சாப்பிடலன்னா.
ஒன்றும் அதிகமாக ஒன்றும் சாப்பிடாது. கண்டிப்பாக தெரியும். ஆ அதில் ஏதாவது தீவனம் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடக்கூடாது. ஒரு ஓரமாக நின்று எந்த குட்டி சாப்பிடல, இது என்ன ஃபால்ட்டு, ஏதாவது அதிகமாக சாப்பிட்டு வயிறு உப்பசமாக இருக்கா, இல்லை ஏதாவது காய்ச்சல் வந்திருக்குதா, அல்லது ஏதாவது ஒரு குட்டி கழிச்சல்ல இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து மெடிசன் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
எப்பயுமே தீவனம் போடுறப்ப நம்ம யோகமாக நின்று பார்க்கணும். அது ஒரு வேலை இருக்கு. கரெக்ட்.
சரி, இந்த வீடியோக்களை பார்த்துட்டு இங்கே உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ இந்த குட்டிகள் வேணும், மேச்சேரி குட்டிகள் வேணும், இல்லை நெல்லூர் ஜிடிபி எனக்கு வேணும், ஒரு பத்து குட்டி வேணும், ஐம்பது குட்டி வேணும்னு கேட்டால் உங்களால் சப்ளை பண்ண முடியுமா?
ம். ம்.
எவ்வளோ தூரத்துக்கு சப்ளை பண்ண முடியும்? இல்லை வந்து தான் எடுக்கணுமா?
ஆனால் நிறைய பேர்த்துக்கு நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு சிலர் வந்து வந்து பார்க்க சொல்லிடுவேன்.
சரி. ம்.
ஒரு சிலர் வந்து அண்ணா நான் வந்து பார்க்க தேவையில்ல, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, பாருங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்போ அமௌண்ட் போட்டுறோம், நீங்கள் கொண்டு வாங்கன்னா நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்றோம்.
ம். ம்.
ஏன்னா வண்டி இருக்குது, நமக்கு ரெகுலராக போகிற வண்டி இருக்குது.
ம்.
கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா கேட்குறாங்க, கொண்டு போய் விட்டுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அது கிலோமீட்டருக்கு பாருங்க, ஒரு இருபது குட்டி இருந்தால் தானே கொண்டு போக முடியும்.
ஆமாண்ணா, ஒரு இருபது இருபத்தஞ்சி குட்டியாவது இருக்கணும். இப்போ லாங்கு இப்போ ஒரு இரநூறு கிலோமீட்டர் போகிறோம்னா ஒரு ஐம்பது குட்டியாவது இருந்தால் தான் அவங்களுக்கு.
ம்.
இல்லைன்னா என்ன டிரான்ஸ்போர்ட் குட்டி மேலே தான் அந்த அமௌண்ட் ஏறுது.
ம். நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகள், நான் கேட்ட கேள்விகள் இல்லை, நீங்கள் கமாண்டில் வச்ச கேள்விகள் அனைத்தையும் அண்ணன்ட்ட கேட்டேன். எல்லா கேள்விகளுக்கும் சளைக்காம எந்த விதமான ஒளிவு மறைவுகள் இல்லாமல் அவ்வளோ கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில சொன்னாங்க. மீண்டும் இன்னொரு நேரம் கிடைச்சா நம்ம சந்திக்கலானே. நன்றி, வணக்கம்.
நன்றி.